ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எழுச்சி TNPSC. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த் INMல ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற பாடத்தில் பார்ட் டூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து full and full story based தான். உங்களோட டைமை ரொம்பவே சேவ் பண்ணக்கூடிய ஒரு ரிவிஷன். ஆல்ரெடி படித்தவங்க இது ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. படிக்கல அப்படிங்கிறவங்க பாயிண்ட்ஸை நல்லா இன்ஃபர்மேஷனை ஆழமாக காது கொடுத்து கேட்டு கேதர் பண்ணிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்ஸ் எடுக்கிறதுக்கு, புக் எடுத்து படிக்கிறதுக்கெலாம் டைம் இல்லைங்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைம் சேவிங் மெத்தடாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ பார்ட் ஒனில் பூலித்தேவர், வேலுநாச்சியார், கோபால நாயக்கர் இவங்களை பற்றி பார்த்தோம். ஸோ இந்த பார்ட் டூவில் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், அடுத்து திருச்சி பேரறிக்கை அப்படிங்கிற முக்கியமான செக்மெண்ட்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் எப்போவுமே ரிப்பீட்டடாக TNPSCயில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கழகம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கழகம் எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில், அதாவது பதினேழு எண்பத்தொன்று பதினேழு தொண்ணூற்றி ரெண்டில் பிரிட்டிஷ் நவாபு கர்நாடக உடன்படிக்கை நடக்குது. அதன்படி திப்பு சுல்தானுக்கும் நவாபுக்கும் நடக்கிற போர்னால பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வரி வசூல் பண்ணுற உரிமை அவங்களுக்கு வருது. ஸோ வரியில் ஒன்று பை ஆறு பங்கு வந்து நவாபுக்கு கொடுக்கணும். ஸோ இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பை ஆறு பங்கு தான் யாருக்கு கொடுக்குறாங்க? நவாபுக்கு. மிச்சம் எல்லாமே வந்து யாருக்கு அப்படின்னா பிரிட்டிஷோடது அப்படிங்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட் கொண்டு வர்றாங்க. இதில் என்ன ஆகுது அப்படின்னா, ஸோ இப்போ இவங்க தான் யார் இப்போ வரி வசூல் பண்ணணும்? பிரிட்டிஷ் தான் வரி வசூல் பண்ணணும். ஸோ இந்த பிரிட்டிஷ் வரி வசூல் பண்ணுறதுக்கு உள்ளே வர்றதுனால தான் அங்கங்கே புற புரட்சி போரெல்லாம் வர ஆரம்பிக்குது. அப்படி யார்கிட்ட இப்போ வரி வசூல் பண்ண வர்றாங்கன்னா கட்டபொம்மன் கிட்ட வரி வசூல் பண்ணணும். ஸோ அதில் தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் கழகமே ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன்னா யாருன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தந்தை வந்து ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ இந்த ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் இறந்து போகவே தன்னுடைய முப்பது வயசில் பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரராக ஆயிருப்பார் இந்த கட்டபொம்மன். சரிங்களா? இவருடைய மனைவி வந்து ஜக்கம்மாள். தம்பிகள் வந்து யார் சகோதரர்கள் அப்படின்னா ஊமத்துரை செவத்தையா. ஸோ இவங்க வந்து ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டிருக்கிறவங்க தான். பதினோராம் நூற்றாண்டில் தான் தமிழகம் வந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா, ஜாக்சன் அப்படிங்கிற ஒரு கொடுங்கோன்மை கொண்ட ஒரு கர்வமுள்ள ஒரு ஆட்சியார் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பதினேழு தொண்ணூற்றி எட்டில் கட்டபொம்மன்ட்டிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரிகள் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பகோடாக்கள் இருந்திருக்கும். முப்பத்தி மூணு பத்து பகோடாக்கள் இருந்திருக்கும். அதை வசூலிக்கிறதுக்காக ஜாக்சன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இராணுவத்தை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, மெட்ராஸ் அரசாங்கம் இல்லை வேணாம், இந்த வரி வசூல் பண்ணுறதுக்கு நீங்கள் ம வந்து இராணுவத்தை அனுப்புகிறீங்களா, வேணாம், இது வந்து பெரிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துருவாங்க. ஸோ பதினேழு தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டு, தொண்ணூத்தெட்டு ஆகஸ்ட் பதினெட்டு அப்போ ராமநாதபுரத்தில் தன்னை சந்திக்க சொல்கிற சொல்லி வந்து கட்டபொம்மன் என்ன பண்ணுவார்னா, கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் உத்தரவு போடுவார். சாரி, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரத்தில் வந்து சந்திக்க சொல்லி ஜாக்சன் வந்து உத்தரவு போடுறாரு கட்டபொம்மனுக்கு. ஸோ இவரும் போவார். குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போய் பார்க்க ட்ரை பண்ண போகும் போதெல்லாம் ஜாக்சன் வந்து மறுப்பு தெரிவிச்சிருவார். பார்க்க முடிய பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லவும் அவரும் போயிடுவார். திருப்பி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போது, பதினேழு தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் பத்தொம்போது, அங்கிட்டு ஒரு மாதத்தில் ஒரு தே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா. அப்போ செப்டம்பர் பத்தொம்போதில் ராமநாதபுரத்தில் மறுபடியும் போய் சந்திப்பார். அங்கே போனால் மூணு மணி நேரமாக அவரை நிற்க வச்சே வந்து அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. யார்? ஜாக்சன். மூணு மணி நேரமாக கட்டபொம்மன், கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியன் ரெண்டு பேரும் வந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுத்துருக்க மாட்டார் ஜாக்சன். அப்போ தான் யார் வருவானா, கட்டபொம்மனுடைய தம்பி ஊமத்துரை வந்து வருவார் உள்ள. அவருடைய உதவியால் தான் கட்டபொம்மன் அங்கேருந்து அந்த கோட்டையிலேருந்து தப்பிச்சு வெளியே போயிருப்பார். நடந்த அந்த மோதலில் லெப்டினன்டன் கிளார்க் அப்படிங்கிறவரை கொன்னிருப்பார் ஊமத்துரை. சரிங்களா? லெப்டினன்டன் கிளார்க் அப்படிங்கிறவர் இறந்துருப்பார். ஸோ இப்போ இப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கட்டபொம்மனுடைய அமைச்சர் அங்கே தானே இருந்தார் சிவசுப்பிரமணியன், அவரை வந்து சிறையில் அடைச்சிருவாங்க. இப்போ என்ன ஆகுது அடுத்து, மெட்ராஸ் ஆட்சிக்குழு முன்பு ஆஜர். ஸோ இப்போ மெட்ராஸ் ஆட்சிக்குழுக்கு முன்னாடி வந்து ஆஜராவாங்க. யார்? கட்டபொம்மன். ஸோ இந்த கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு சென்று அங்கே நடந்த அவமானத்தை போயிட்டு மெட்ராஸ் ஆட்சிக்குழுட்ட சொல்லுவார். அந்த குழு வந்து William Brown, William Oram, John Kessemaker. So யாருன்னு பாருங்கள், இந்த குழுவில் ஒரு மூன்று நபர்கள் இருக்காங்க, தெரிஞ்சுக்கணும். William Brown, William Oram, John Kessemaker. So இந்த மூவர் கொண்ட அந்த குழுவுக்கு முன்னாடி கட்டபொம்மனை பணிய சொல்லியிருக்கோம். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதே வருஷம்தான் பதினேழு தொண்ணூற்றி எட்டு. அது செப்டம்பரில் நடந்ததா, இது டிசம்பர் பதினஞ்சு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சில் ராமநாதபுரத்தில் அவர் வந்து தனக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்லியிருப்பார். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாக்சன் பணி நீக்கம் பண்ணிடுவாங்க, சிவசுப்பிரமணியனாரை விடுதலை பண்ணிடுவாங்க. இந்த உத்தரவை பிறப்பிக்கிறது யாருன்னா எட்வர்ட் கிளைவ். யார் வரா? எட்வர்ட் கிளைவ் அப்படிங்கிறவர் தான் ஜாக்சனை பணி நீக்கம் பண்ணிடுவார். அதுக்கு பதிலாக புதிய ஆட்சியாளராக எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவரை நியமிப்பாங்க. சிவசுப்பிரமணியனாரையும் கைது செஞ்சுருவாங்க. சரிங்களா? இப்போ இந்த எஸ்ஆர் லூசிங்டன் வந்து வெளியே வந்துடுறாரா? அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கட்டபொம்மன் பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு. ஸோ இந்த கட்டபொம்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பாளையக்காரர்கள் அடங்கின அந்த தென்னிந்திய கூட்டமைப்பில் இணைய நினைக்கிறாரு. அந்த பாளையக்காரர்கள் அடங்கிய அந்த தென்னிந்திய கூட்டமைப்பை ஏற்படுத்தியவர்கள் யாருன்னா மருது பாண்டியர்கள் அல்லது மருது சகோதரர்கள்னு சொல்லுவாங்க, சிவகங்கை சேர்ந்தவங்க அவங்க தான்.
அந்த கூட்டமைப்பில் யார் இருந்தா, அந்த தென்னிந்திய பாளையக்காரர்கள் கூட்டமைப்பில் யார் யாரெல்லாம் இருந்தான்னு பாருங்கள். திண்டுக்கல் கோபால நாயக்கர் இருக்கார், மருது பாண்டியர்கள் இருக்காங்க, ஆனைமலை எதுல் நாயக்கர் இருக்கார். கோபால நாயக்கர், எதுல் நாயக்கர், மருது பாண்டியர்கள். சரிங்களா? ஸோ திருச்சி அறிக்கை தயாரிக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்போ. ஸோ மருது சகோதரர்களை போய் கட்டபொம்மன் சந்திக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இதை லூசிங்டன் என்ன பண்ணுறாரு, தடுக்க முயற்சி செய்கிறார். சந்திக்கக்கூடாது, பெரிய அளவில் சதி தீட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்க விடக்கூடாதுன்றதில் லூசிங்டன் தெளிவாக இருக்கார். ஸோ இப்போ எல்லாம் அதை அதையும் தாண்டி வந்து மருது சகோதரர்களை போயிட்டு கட்டபொம்மன் சந்திச்சிடுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு கம்பெனியை எதிர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இப்போது ஏற்கனவே நம்ம புலித்தேவரில் பார்த்த மாதிரி இந்த சிவகிரி பாளையம் எப்போவுமே வந்து யாருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, பிரிட்டிஷ்க்கு தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க. சிவகிரி பாளையம் இப்போ கட்டபொம்மனோட இணைய முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக தன்னுடைய முடிவில் நிற்கிறாங்க. இணைய முடியாது அப்படின்னு சொல்லவுமே சிவகிரி மேலே வந்து கட்டபொம்மனுக்கு ரொம்ப கோபம் வருது. ஸோ என்ன பண்ணுறாரு, சிவகிரி நோக்கி படையெடுத்து முன்னேறி போகிறாரு. உடனே இந்த செய்தி கேட்டுட்டு கம்பெனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய எல்லா படைகளையும் வந்து என்ன பண்ணுறாங்க, திருநெல்வேலி நோக்கி போக சொல்லி உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவு போடுறது யார் தெரியுமா, வெல்லஸ்லி. எப்போ போடுறாரு, மே மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில். மே மாதம் பதினேழு தொண்ணூற்றி ஒன்பதில் வெல்லஸ்லி வந்து திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இந்த படைகளையெல்லாம் வந்து என்ன பண்ணுறாரு, திருநெல்வேலிக்கு போங்க, போயிட்டு கட்டபொம்மனுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஸோ இதில் திருவிதாங்கூர் படையும் வந்து பிரிட்டிஷோட ஜாயின் பண்ணிருச்சு. சரிங்களா? இப்போ கட்டபொம்மனை சரணடைய சொல்லி சொல்கிறாங்க. அந்த நிபந்தனை எப்போ விதிச்சிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் ஒன்று, பதினேழு தொண்ணூற்றி ஒன்பது செப்டம்பர் ஒன்று கட்டபொம்மன் சரணடைஞ்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டபொம்மன் பிடி கொடுக்கல. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த படைக்கு ஒரு தலைவராக மேஜர் பேனர்மேன் மேஜர் பேனர்மேன் அப்படிங்கிறவரை அனுப்புகிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கோட்டையை தாக்குறாரு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி கோட்டையை முற்றுகையிட்டுறாரு. சரியா? கோட்டையை முற்றுகையிடுறாரு. இப்போ வந்து இந்த மேஜர் பேனர்மேனுடைய தூதர் யார் அப்படின்னா ராமலிங்கனார். அவரை அனுப்பி கட்டபொம்மனை சரணடைய சொல்கிறாங்க. இந்த ராமலிங்கனார் வந்து உள்ளே போயிட்டு கோட்டைக்குள்ளே போய் ஸோ வந்து எப்படி இருக்கிறாரு கட்டபொம்மன், அங்கே பாதுகாப்பு எப்படி இருக்குது, இந்த மாதிரியான தகவல்களை சேகரித்து வந்து சொல்லிடுறாரு. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா பேனர்மேனுக்கு ஈஸியாக அவரை தாக்குறதுக்கு யூஸ் ஆயிடுச்சு. இப்போ பேனர்மேன் என்ன பண்ணுறாரு, கோட்டையை தாக்குறாரு. அங்கேருந்து என்ன ஆகிறாருன்னா கட்டபொம்மன் தப்பிச்சு புதுக்கோட்டைக்கு ஓடிடுறாரு. களப்பூர் காடு, புதுக்கோட்டையில் களப்பூர் காட்டுக்குள்ளே போய் மறைஞ்சிருக்காரு. பிரிட்டிஷ் வந்து அவர் தலைக்கு வெகுமதி தர்றதா அறிவிச்சிருது. ஸோ இப்போ இங்கே நான் யார் வரா அப்படின்னா எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் கட்டபொம்மன் காட்டி கொடுக்கப்படுறாரு. எந்த அரசர்கள்? எட்டயபுரம், புதுக்கோட்டை. நம்ம ஆளுங்களே நமக்கு ஒழுங்கா இல்லை. எட்டயபுரம் புதுக்கோட்டை அரசர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, கட்டபொம்மனை காட்டி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு இடையில கள்ளர்பட்டி கள்ளர்பட்டியில் நடந்த மோதலில் சிவசுப்பிரமணியனாரை கைது செஞ்சிடுறாங்க.
அவரை ஃபஸ்ட்டு தூக்கில் போடுறாங்க. எப்போது அப்படின்னா சிவசுப்பிரமணியனாரை செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நாகலாபுரத்தில். ஸோ சிவசுப்பிரமணியனார். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். சிவசுப்பிரமணியனார், சிவனா, சிவன் கழுத்தில் நாகம் இருக்கும். ஸோ அப்போ சிவசுப்பிரமணியனாரை தூக்கில் போட்ட இடம் நாகலாபுரம் அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பதினேழு தொண்ணூற்றி ஒன்பதில் இவரை தூக்கில் போட்டுறாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பாளையக்காரர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து கூட்டி வச்சுருக்காங்க. கூட்டமாக வச்சு பேனர்மேன் வந்து விசாரணைன்ற பேரில் நடத்துகிறாரு. நடத்தி கட்டபொம்மனை குற்றத்தை ஒப்புக்கொள்ள வைக்கிறாங்க. அவரும் ஒத்துக்கிறாரு. ஓ அவரை ஒத்துக்கிட்டோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா திருநெல்வேலி பக்கத்தில் கயத்தாறு அப்படிங்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கட்டபொம்மனை தூக்கில் இட போகிறாங்க. ஒரு புளிய மரத்துக்கு கீழே தான், புளிய மரத்தில் தான் அவர் என்ன பண்ணுறாங்க, தூக்கில் போடுறாங்க. திருநெல்வேலி கயத்தாறில் புளிய மரத்தில். சரிங்களா? எப்போது? அக்டோபர் பதினேழு அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பதினேழு தொண்ணூற்றி ஒன்பதில் அவரை தூக்கில் போட்டுறாங்க. ஸோ இதோட என்ன ஆகுதுன்னா கட்டபொம்மனுடைய சகாப்தம் முடிவடையுது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த கட்டபொம்மனில் என்னென்ன இயர்ஸ் பார்த்தோம் எங்கே சொல்லுங்கள், ரீகால் பண்ணுங்கள். பதினேழு எண்பத்தி ஒன்று பதினேழு தொண்ணூற்றி ரெண்டு படி தான் இந்த பிரிட்டிஷ் நவாபு கர்நாடக உடன்படிக்கையின் படி தான் வரி வசூல் யாருக்கு போகுது? பிரிட்டிஷ்க்கு போகுது. சரி, பதினேழு தொண்ணூற்றி எட்டில் தான் ஜாக்சன் என்ன பண்ணுறாரு, கட்ட கட்டபொம்மன்ட்டேருந்து வரி வசூல் பண்ணுறதுக்கு வந்து என்ன அனுப்பலான்னு சொல்கிறார், இராணுவத்தை அனுப்பலான்னு சொல்கிறார். பதினேழு தொண்ணூற்றி எட்டு ஆகஸ்ட் பதினெட்டில் ராமநாதபுரத்தில் சந்திக்க சொல்லி சொல்கிறாரு ஜாக்சன் கட்டபொம்மனை. பதினேழு தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொம்போது ராமநாதபுரத்தில் கட்டபொம்மன் ஜாக்சனை சந்திக்கிறார். சரிங்களா? ஸோ தனக்கு நடந்த அவமானத்தை அந்த மெட்ராஸ் ஆட்சிக்குழு முன்னாடி எப்போ ஆஜராகி சொல்கிறாரு? பதினேழு தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சு ராமநாதபுரத்தில். ஸோ இதில் முக்கியமான ஆளுமைகள் யார்? எட்வர்ட் கிளைவ், அவர் தான் ஜாக்சனை பணி நீக்கம் பண்ணி லூஷிங்டனை நியமிக்கிறார். சரிங்களா? ஸோ கட்டபொம்மன் இதில் வந்து என்னென்னா மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பக்கோடாக்களில் ஆயிரத்தி எண்பது பக்கோடாக்கள் நீங்கள் பிற தொகையை செலுத்திடுவார். அந்த இதுவும் வந்துடும் இது இடையில. சரிங்களா? அடுத்து வெல்லஸ்லி திருச்சி தஞ்சாவூர் மதுரை படைகளை திருநெல்வேலி நோக்கி போக சொல்லி எப்போ உத்தரவு போட்டார்? மே மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில். கட்டபொம்மனை சரணடைய கோரிய நிபந்தனை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் ஒன்றாம் தேதி. பேனர்மேன் வந்து கோட்டையை முற்றுகையிட்டது செப்டம்பர் அஞ்சாம் தேதி. சிவசுப்பிரமணியனாரை தூக்கில் போட்டது செப்டம்பர் பதிமூணு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது.
எங்கே? நாகலாபுரத்தில். அடுத்து கட்டபொம்மனை தூக்கிலிட்டது திருநெல்வேலிக்கு பக்கத்தில் கயத்தாறில் அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ இயர்ஸ் ஃபுல்லாமே பார்த்துட்டோம். ஸோ ஓவராலாக ஸ்டோரி கேட்டாச்சு, இருக்க இயர்ஸை திருப்பி ஒரு தடவை ரீகால் பார்த்தாச்சு. இதோட கட்டபொம்மன் ஓவரால் ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்னென்னா மருது சகோதரர்கள். ஸோ மருது சகோதரர்கள்னால் யார் யார் வருவா? பெரிய மருது, சின்ன மருது, இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. ஸோ இந்த மருது சகோதரர்கள் சிவகங்கை முத்துவடுகநாதருடைய படைத்தளபதியாக இருந்திருப்பாங்க. பெரிய மருதும் சின்ன மருதும். அவருக்கு பின்னாடி வேலுநாச்சியார் வந்து அரசுரிமை பெறறதுக்கு ரொம்ப பாடுபட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கு பின்னாடி வேலுநாச்சியார் இறந்ததுக்கு பின்னாடி இவங்க தான் வந்து அரசராக மாறியிருப்பாங்க. யார்? வெள்ளை மருது அரசராகவும் சின்ன மருது ஆலோசகராகவும் இருந்திருப்பார். இவங்களுடைய பெற்றோர் யாருன்னா பொன்னாத்தாள் மற்றும் மூக்கையா பழனியப்பன். ஸோ பெற்றோர் யார்? பொன்னாத்தாள், மூக்கையா பழனியப்பன். சரிங்களா? ஸோ இந்த மருது சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய நோக்கமே பதினெட்டாம் நூற்றாண்டுடைய இறுதியில் பிரிட்டிஷாரை எதிர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ கட்டபொம்மன் இறந்த பின்னாடி அவருடைய தம்பி ஊமத்துரையோடு சேர்ந்துக்கிட்டு நவாபோடைய களஞ்சியத்தை கொள்ளையிட்டு கம்பெனிக்கு பெரும் சேதங்களை விளைவிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த மருது சகோதரர்கள் கழகம் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள் குறிப்பில் இரண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கும். ஆங்கிலேயருடைய குறிப்பில் இரண்டாம் பாளையக்காரர் போர்னு சொல்லப்பட்டது எது? மருது சகோதரர்கள் கழகம். கேட்கலாம். ஸோ இந்த கழகம் எப்போ வெடிக்குது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறில் கழகம் வெடிக்குது. ஸோ அந்த கூட்டமைப்பில் யார் யாரெல்லாம் இப்போ இருந்தா அப்படின்னு பாருங்கள். மருது பாண்டியர்கள் இருக்காங்க, திண்டுக்கல் கோபால நாயக்கர் இருக்கார், மலபாரின் கேரள வர்மா, மைசூரின் கிருஷ்ணப்பா துண்டாஜி, இவங்கெல்லாம் இருக்காங்க. யார் யாருன்னு பாருங்கள். கூட்டமைப்பில் மருது பாண்டியர்கள், கோபால நாயக்கர், மலபாரின் கேரள வர்மா, மைசூரின் கிருஷ்ணப்பா தூண்டாஜி. ஸோ விருப்பாட்சியில் ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி எட்நூறில் கூட்டமைப்பு நடக்குது. அதில் வந்து தீர்மானம் பண்ணுறாங்க கம்பெனியை எதிர்க்கணும் அப்படின்னு. இப்போ கோயம்புத்தூரில் ஆயிரத்தி எட்நூறில் ஃபஸ்ட்டு எழுச்சி ஏற்படுது. ராமநாதபுரம் மதுரைக்கும் அந்த எழுச்சி அப்படியே பரவுது, கோயம்புத்தூரோட எழுச்சி. கம்பெனி என்ன பண்ணுறாங்க, உடனே மைசூர் மலபார் மீது போர் தொடுக்கணும்னு அறிவிக்கிறாங்க. அதோடு மட்டும் விடலை, கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், தாராபுரம் இங்கே இருக்கக்கூடிய பாளையக்காரர்களெல்லாம் தூக்கிலும் போடுறாங்க. சரிங்களா? பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று பதினெட்டு ஜீரோ ஒன்றில் பிப்ரவரி மாதத்தில் பாளையங்கோட்டை சிறையிலேருந்து தப்பிச்சு மதுரை கமுதியில் வந்து தலைமறைவாகிறாங்க ஊமத்துரையும் செவத்தையாவும். சரிங்களா? இந்த ஊமத்துரை செவத்தையா வந்து தலைமறைவாக இருக்காங்க. இப்போ அவங்கள போயிட்டு சின்ன மருது என்ன பண்ணுறாருன்னா சிறுவயலுக்கு கூட்டிகிட்டு போகிறார். தன் தலைமையில் சிறுவயலுக்கு வாங்க, நான் உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சிறுவயலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்க எப்போ தப்பிச்சு வந்தாங்க ஜெயிலேருந்து? பிப்ரவரி மாதம் பதினெட்டு ஜீரோ ஒன்று. எந்த ஜெயிலில்? பாளையங்கோட்டை சிறையிலேருந்து வந்திருக்காங்க. சரிங்களா? எங்கே வந்து கமுதியில் மறைஞ்சிருந்தாங்க. அவங்கள சிறுவயலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார் சின்ன மருது. இப்போ பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. ஊமத்துரை செவத்தையா வந்து மருது சகோதரர்கள்கிட்ட வந்து சிவகங்கையில் அடைக்கலம் கேட்குறாங்க. மெக்கலை தலைமையிலான பிரிட்டிஷ் படை வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை ஏப்ரல் மாதம் முற்றுகையிடுது. ஸோ மருது சகோதரர்கள் வந்து தப்பிச்சவங்களை தப்பிச்சு ஓடி வந்தவங்கள்ட்ட வந்து திருப்பி ஒப்படைக்கணும்னு பிரிட்டிஷ் சொல்லுது. ஆனால் வந்து மருது சகோதரர்கள் கேட்கல. உடனே கர்னல் இன்னஸும் கர்னல் அக்னியும் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா சிவகங்கை மீது படையெடுக்கிறாங்க. ஜூன் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் நாட்டின் விடுதலை முன்னறிந்து ஒரு பிரகடனம் வெளியிடப்படுது. அதுக்கு பேர் தான் திருச்சி பிரகடனம் அல்லது திருச்சி பேரறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதை வெளிவிடுறது யார்? மருது சகோதரர்கள். சரிங்களா? ஸோ திருச்சி பேரறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று பதினெட்டு ஜீரோ ஒன்று ஜூன் மாதம். சரிங்களா? பதினெட்டு ஜீரோ ஒன்றில் பிரிட்டிஷ்க்கு எதிராக இந்தியன்ஸ் ஒன்று சேர்ந்த முதல் அழைப்பு விடுத்தது. இந்தியர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முதல் இந்தியர்களை சேர்க்கறதுக்காக விடுக்கப்பட்ட முதல் அழைப்பு. சாதி, சமயம், மதம் இதெல்லாம் பற்றி கன்சிடர் பண்ணாமல் ஸோ இந்தியர்களை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட, பிரிட்டிஷை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட ஏற்படுத்தப்பட்ட அறைகூவல் இது. ஸோ வந்து பேரறிக்கை எங்கெல்லாம் ஒட்டியிருப்பாங்க தெரியுமா? நவாபு கோட்டையோடைய முன் சுவ முன் சுவரில், மலைக்கோட்டை சுவர், ஸ்ரீரங்கம் கோவில் சுற்றுச்சுவர், இங்கேயெல்லாம் வந்து பேரறிக்கை ஒட்டப்பட்டிருக்கும். ஸோ சின்ன மருது வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா இருபதாயிரம் பேரை வந்து திரட்டியிருப்பார். இப்போ பிரிட்டிஷுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்காங்கன்னு பாருங்கள். புதுக்கோட்டை, எட்டயபுரம், தஞ்சாவூர் இந்த அரசர்கள் பிரிட்டிஷோடு தான் இருக்காங்க. இது தவிர்த்து வங்காளம், சிலோன், மலேயா இந்த படைகளும் சேர்ந்து பிரிட்டிஷோட தான் இருக்குது. சிவகங்கை வீழ்ச்சி. சிவகங்கை எப்படி வீழ்ச்சி ஆகுதுன்னு பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று மே மாதம் தஞ்சாவூர் திருச்சியில் தாக்குதல் நடக்குது. தஞ்சாவூர் திருச்சியில் கலகக்காரர்கள் என்ன ஆகுறாங்க? காளையார் கோயில், பிரான்மலையிலலாம் போய் தஞ்சமடைகிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் சிவகங்கையை பிரிட்டிஷ் இணைச்சிக்கிட்டாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு ராமநாதபுரம் பக்கத்தில் திருப்பத்தூர் கோட்டையில் மருது சகோதரர்களை தூக்கிலிடுறாங்க. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலில் ராமநாதபுரம் திருப்பத்தூர் கோட்டையில் வந்து என்ன பண்ணுறாங்க? மருது சகோதரர்களை தூக்கிலிடுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறில் அடுத்த அடுத்த மாதமே என்ன பண்ணுறாங்க? நவம்பர் பதினாறாம் தேதி பாஞ்சாலங்குறிச்சியில் வச்சு ஊமத்துரையையும் செவத்தையாவையும் தலை துண்டிக்கப்படுது. அவங்க தலையை வெட்டிட்டாங்க. இதில் கலகக்காரர்கள் அப்படின்னு கன்சிடர் பண்ணால் ஒரு எழுபத்தி மூணு பேரை மலேயா பினாங்கு தீவுக்கு நாடு கடத்துகிறாங்க. இந்த மலேயா பினாங்கு தீவுங்கிறது பின்னாடி வேல்ஸ் இளவரசர் தீவு அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ அங்கே எழுபத்தி மூணு பேர் அங்கே நாடு கடத்தப்படுறாங்க. இந்த மருது சகோதரர்கள் கழகம் அப்படிங்கிறது தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. மருது சகோதரர்கள் கழகம் அப்படிங்கிறது தென்னிந்திய புரட்சி.
அடுத்ததாக அடுத்ததாக வந்து என்ன வருதுன்னா கர்நாடக உடன்படிக்கை வருது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்று பிரிட்டிஷ் நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்து தமிழ்நாடு வருது. பாளையக்காரர்கள் முறையையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எல்லா கோட்டைகள் இடிக்கப்படுது, படைகள் கலைக்கப்படுது. ஸோ இதுதான் வந்து கர்நாடக உடன்படிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. சரிங்களா? ஸோ இப்போ இந்த மருது சகோதரர்களில் வர்ற முக்கியமான வருஷங்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூறு விருப்பாட்சியில் தான் கம்பெனியை எதிர்க்கணும்னு கூட்டமைப்பு போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூறு கோயம்புத்தூரில் தான் ஃபஸ்ட்டு எழுச்சி ஆரம்பிச்சிருக்கோம். பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் பாளையங்கோட்டை ஜெயிலேருந்து க யார் தப்பிச்சு வர்றா? ஊமத்துரை செவத்தையா. ஜூன் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தான் திருச்சி பேரறிக்கை வெளியிடப்பட்டிருக்கும். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலில் ராமநாதபுரம் திருப்பத்தூர் கோட்டையில் வந்து மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று நவம்பர் பதினாறு ஊமத்துரை செவத்தையா தலை துண்டிக்கப்பட்டிருக்கும். கர்நாடக உடன்படிக்கைங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்று. ஸோ இதோட மருது சகோதரர்களோட சாப்டர் ஓவர் ஆகுது. சரிங்களா? நெக்ஸ்ட் யார் வருவானா? தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை பதினேழு ஐம்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வரைக்கும். பதினேழு ஐம்பத்தாறுலேருந்து பதினெட்டு ஜீரோ அஞ்சு வரைக்கும். இந்த தீரன் சின்னமலை யார் அப்படிங்கிறா அப்படின்னா இவர் வந்து இயற்பெயர் வந்து தீர்த்தகிரி. தீரன் சின்னமலையோட இயற்பெயர் வந்து தீர்த்தகிரி. இவர் வந்து ஒரு கொங்கு நாட்டு பாளையக்காரர். சரிங்களா? இவர் எங்கே பிறந்திருப்பார்னா ஈரோடு சென்னிமலை பக்கத்தில் மேலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் பிறந்திருப்பார். ஈரோடு சென்னிமலை மேலப்பாளையத்தில் பிறந்திருப்பார். சிலம்பு, வில்வித்தை, குதிரை ஏற்றம், நவீன போர் முறை எல்லாமே இவருக்கு தெரியும். ஸோ இந்த கொங்கு நாட்டு பாளையக்காரராக வந்து இவர் இருந்து என்ன பண்ணுவார்னா இந்த குடும்ப பிரச்சனைகளை தீர்த்திருப்பார், நிலப்பிரச்சனை இந்த மாதிரிலாம் தீர்த்து வச்சுட்டு இருந்திருப்பார். மைசூர் அரசர் திப்பு சுல்தானுடைய திவான் முகமது அலி வசூலிச்சு வந்த வரிப்பணத்தை பிடுங்கிக்கிட்டு தீரன் சின்னமலை என்ன சொல்லியிருப்பாருன்னா, சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த இந்த சின்னமலை வரிப்பணத்தை பிடுங்கிக்கிட்டான்னு போய் திப்புக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பார். மைசூர் அரசனுடைய திப்பு சுல்தானுடைய திவான் யார்? முகமது அலி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு பின்னாடி தீரன் சின்னமலைக்கும் திப்புவுக்கும் இடையில ஒரு ஒரு முரண்பாடு ஏற்படும். சரிங்களா? திவானும் சின்னமலையும், இப்போ அந்த திவான் முகமது அலியும் சின்னமலையும் நொய்யல் ஆற்றங்கரை, எந்த ஆற்றங்கரை? நொய்யல் ஆற்றங்கரையில் மோதுவாங்க. அதில் சின்னமலை தான் வெற்றி பெறுவார். ஸோ இந்த வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் ஒன்றா சேர்ந்து இப்போ பிரிட்டிஷை எதிர்க்கணும்னு முடிவு கட்டுவாங்க.
அதுக்கப்புறம் அவர் சொல்லித்தான் அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த கொரில்லா போர் முறை, பிரெஞ்சுக்காரருடைய இராணுவ நவீன போர் முறையாக இருக்கக்கூடிய அந்த போர் முறைகளை கற்றுக்க கற்றுக்க சொல்லி தீரன் சின்னமலையை சொல்கிறது யார்? திப்பு சுல்தான். அதன் பேரில் தான் அந்த தீரன் சின்னமலை அந்த போரில் வந்து கற்றுக்குவார். சரிங்களா? இப்போ திப்பு இறந்ததுக்கு பின்னாடி சின்னமலை வந்து ஒரு கோட்டை கட்டி அதை விட்டு வெளியேறாமல் பிரிட்டிஷோட போராடுவார். அந்த இடத்துக்கு பேர் என்னென்னா ஓடாநிலைன்னு சொல்லுவாங்க. காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர் இந்த போர்களெல்லாம் தி தீரன் சின்னமலை வந்து வெற்றி பெறுவார். எந்த முறை மூலமானா கொரில்லா போர் முறை மூலமாக. எந்தெந்த பகுதி? காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர் அந்த போர்லெல்லாம் வெற்றி பெறுவார். ஸோ உடனே இவரை வந்து கைது பண்ணி சங்ககிரி கோட்டையில் சிறை வச்சுருவாங்க. சங்ககிரியில் சிறை வந்து சங்ககிரியில் சிறை பிடிச்சிருவாங்க. ஆங்கிலேயர்கள் ஆட்சியை ஏற்க மறுத்து மறுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று சங்ககிரி கோட்டை உச்சியில் வந்து இவர் தூக்கில் போடுவாங்க. ஸோ இவர் யாரால் காட்டி கொடுக்கப்பட்டிருப்பாருன்னா, இவருடைய சமையல்காரர் நல்லப்பன் அப்படிங்கிறவரால் தான் இவர் வந்து தீரன் சின்னமலை காட்டி கொடுக்கப்பட்டிருப்பார். சரிங்களா? இவர் இவரை வந்து எப்போ வந்து தூக்கில் போடுறாங்க? பதினெட்டு ஜீரோ அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்றில். எங்கே வச்சு? சங்ககிரி கோட்டை உச்சியில் வச்சு. சரிங்களா? ஸோ இப்படி தான் தீரன் சின்னமலையோட சாப்டர் ஓவர் ஆகுது. ஸோ பதினேழு ஐம்பத்தாறில் பிறக்கிறாரு. தீர்த்தகிரிங்கிறது இவருடைய பேர் சொல்லியிருக்கோம். திப்பு சுல்தானுடைய திவானோட சண்டை ஏற்படுது நொய்யல் ஆற்றங்கரையில். சரிங்களா? ஒரே இடத்துல நின்று பிரிட்டிஷை எதிர்க்கிறார். அதுக்கு பேர் ஓடாநிலை. பதினெட்டு ஜீரோ அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்றில் சங்ககிரி கோட்டை உச்சியில் அவரை தூக்கிலிடுறாங்க. அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதோட இந்த சாப்டரில் நம்ம வந்து தீரன் சின்னமலையும் சேர்த்தே பார்த்துட்டோம். வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்களோட சேர்ந்து தீரன் சின்னமலையும் இந்த சாப்டரில் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இருக்கக்கூடியது வேலூர் புரட்சி மட்டும்தான். அதை அடுத்த செக்மெண்ட்டில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இரு மறந்து மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். Thank you.